வாடா ஸ்கூலுக்கு போகலாம்.
டேய் நண்பா, நம்ம அம்மா அப்பா வந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு தான்டா படிக்க வைக்கிறாங்க. நீ ஏன்டா ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு போய் டம் அடிக்கிற, சீட்டு கட்டு விளாட்ற?
டேய், இந்த வயசுல ஜாலியாக இருக்குமா, வேற எந்த வயசுல ஜாலியாக இருக்குது?
டேய் நண்பா, இவங்கெல்லாம் கூடாதுடா. வாடா, நம்ம போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், வாடா.
வா.
சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு.
நீ செஞ்ச குற்றத்துக்கு உனக்கு ஜெயில் தான்டா, வாடா.
வாடா, எப்படி இருக்கிற? என்ன கைதியா வந்திருக்கிற, எப்படி?
அது ஒன்றும் இல்லை நண்பா, எப்படி இருக்கிற நீ?
நான் நல்லா இருக்கிறேன்டா. ஆண்டவர் எனக்கு நல்ல நிலைமைக்கு தானே கொண்டு வந்துக்கிறேன். நீ எப்படி இருக்கிற? ஏன் இந்த நிலைமை உனக்கு?
நான் நல்லா தான் இருக்கேன். அவங்க ஒரு இடத்துல திருட போனேன், அந்த இடத்துல கொலை கொலை பண்ணிட்டேன் தெரியாம. அதனால என்னை இங்கே இட்டான்ட்டாங்கடா. எப்படியாச்சும் என்னை காப்பாத்திடுறா.
சரி பரவாயில்ல, சட்டத்தில் எத்தனையோ ஓட்டம் இருக்குது, பார்த்துக்கலாம் வா.
இருதரப்பின் வாதத்தின் அடிப்படையில் இந்த நீதிமன்றம் குற்றவாளி சுரேஷை விடுதலையாக்குறது.
நன்றி நண்பா.
பரவாயில்லடா, நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன். நீ தான் சின்னதுலேயும் வாலிப வயசுலையும் கெட்டுட்ட. சரின்னு சொல்லிட்டு இந்த ஆபத்துலேருந்து உன்னை நான் காப்பாற்றிட்டேன். பரவாயில்ல வா, நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். எங்கள் மேடம் நான் சொல்லி விட்றேன், வேலை செய்யலாம் வா. நீ ஒரு வேலை.
சரிடா.
மேடம் மேடம், நம்மளுக்கு தெரிஞ்ச பையன், வேண்டியப்பட்ட பையன் தான், நல்ல பையன். கம்பெனியில் ஒரு வேலை போட்டு கொடுக்கலாம் மேடம்.
சரிங்க, போதும்.
சில நாட்களுக்கு பிறகு.
டேய், நீ போன தடவை தப்பிச்சிட்டடா, இந்த தடவை உனக்கு ஆயுள் தண்டனை தான்டா, வாடா.
ஏய், என் நண்பன் காப்பாத்துவான்டா. ஏன் எங்க என் நண்பனே காணோம்? நண்பா,
சொல்லுங்க அந்த வார்த்தை. இரு தரப்பின் வாதத்தின்படி சுரேஷ் குற்றவாளி என்று ஆயுள் தண்டனை தீர்ப்பளிக்கிறது கோர்ட்.
என்ன நண்பா இப்படி பண்ணிட்டு? நீ வக்கீலா இருக்கும் போதே என்னை காப்பாத்துறேன். இப்ப நீ வந்து ஜட்ஜாச்சு, ஏன் என்னை காப்பாத்தல?
அப்போ வக்கீலாக இருந்தது, நான் அந்த வக்கீலாக இருந்தேன். அந்த நேரத்தில் சட்டத்தில் எத்தனையோ ஓட்டம் இருந்தது, நான் காப்பாற்றினேன். இப்போ நான் ஜட்ஜ் ஆகிட்டேன். இப்போ தீர்ப்பளிக்கிறது தவிர உனக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறத வேறு எதுவும் இல்லை. நீதியாக தான் நான் வழங்கணும், வேறு எதுவும் செய்ய முடியாதுப்பா. வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தேன், ஆனால் நீ திருந்துறவனாவே தெரியல. உனக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், ஒரு கொலை குற்றத்துலேருந்து உன்னை காப்பாற்றினேன், நீ அப்பயும் கேட்கல. இப்போ நான் ஜட்ஜாக இருக்கிறேன், வேறு எதுவும் செய்ய முடியாது, நீதி தான் வழங்க முடியும்.
ஐயோ, நான் முதலே திருந்தி இருக்கலாமே. இப்ப வேற நான் ஆயுள் தண்டனை அனுபவிக்கணுமே.
இப்போ அவங்க
யார் விடுங்கப்பா. ஐயோ ஐயோ.
இப்போ பார்த்தீங்களே, இந்த கேஸை வந்து நண்பனாக இருந்து வக்கீலாக இருந்து நியாயம் தீர்த்து அவர் விடுதலை ஆக்கினார். இப்போ நம்ம பெருமை பேசுகிற பரமபிதா வந்து ஒரு நாளைக்கு ஜட்ஜாக வந்து நியாயம் தீர்ப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
இந்த கேஸை பார்த்ததுலேருந்து ஃப்ரெண்டாக இருந்து வக்கீலாக இருந்து அந்த ஃப்ரெண்டை எப்படி காப்பாற்றினாரோ அது போல் ஏசப்பாவும் நம்மளை காப்பாற்றின்னு இருக்கிறாரு. இப்போ அந்த ஃப்ரெண்டு எப்படி நீதிபதி ஆனாரோ அது போல் ஏசப்பாவும் ஒரு நாள் நீதிபதியாக வந்து அந்த குற்றத்தை மன்னிக்க முடியாது. இப்போ குற்றத்தை மன்னிச்சுட்டு இருக்காரு. நம்ம திருந்தணும், சீக்கிரம் திருந்தலைன்னா அதேமாரி இந்த குற்றவாளிக்கு எப்படி தண்டனை கிடச்சிதோ அது போல் நம்மளுக்கு தண்டனை இருக்குது. அதனால சீக்கிரம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒரு மனமாற்றத்தை உண்டு பண்ணணுமோ மனம் மாறணும். எல்லா குற்றத்தையும் நம்ம நீக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற குற்றத்தை எல்லாத்தையும் நீக்கணும். நீக்கினாதான் நம்மளுக்கு மன்னிப்பு. நீதிபரர் ஒரு ஏசப்பா ஒரு நாளைக்கு நீதிபரராக வந்து நம்மளுக்கு நீதி வழங்க போறாரு. அதுக்குள்ள நம்ம அதுலேருந்து நம்ம யாரும் தப்பிக்கவே முடியாது. எந்த குற்றமாக இருந்தாலும் நம்ம தப்பிக்கவே முடியாது. அதுக்குள்ள நம்ம எல்லாரும் எல்லா குற்றத்தையும் நம்ம மாற்றிக்கணும். நன்றி.
ஆமென்.